60,000 சிங்கள இளைஞர்களை திரட்டி படையில சேர்த்து தமிழ் மக்களுக்கு எதிரான போரில் வந்து ஈடுபட வைத்தவர் அனுரகுமார திசாநாயக்க என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார்கள் என கருதப்படக்கூடிய ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாசா இந்த மூன்று பேர் மேலேயும் மிக கடுமையான விமர்சனங்களை வச்சு வெளுவளண்டு வெளுத்து தள்ளி இருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள். அவருடைய அந்த உரையில வந்து கவனிக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி இந்த காணொலியில நாங்கள் விவாதிக்க போறோம். அதே நேரம் நோர்வேயினுடைய முன்னாள் சமாதான தூதுவர், அவர் உண்மையிலேயே சமாதான தூதுவரா இல்லையான்றது சரியா தெரியல, இருந்தாலும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த அடைமொழி வந்து நோர்வேயினுடைய முன்னாள் சமாதான தூதுவர் எரிக் சொல்ஹைம் வந்து தேவையில்லாமல் சில வார்த்தைகளை விட்டு தமிழ் மக்கள் மத்தியில வந்து மிக கடுமையான விமர்சனங்களை சந்திச்சு கொண்டிருக்கின்றார். அவர் இன்னும் என்னென்ன எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறார்ன்றதை பற்றியும் இந்த காணொலியில நாங்கள் அலச போறோம். காணொலிக்குள் போகலாம் வாங்க. ரணில் விக்ரமசிங்கவையும் சஜித் பிரேமதாசாவையும் அனுரகுமார திசாநாயக்காவையும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பிரித்து மேய்ஞ்சிருக்கிறார். கிளிநொச்சியில் நடந்த மேதின கூட்டத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் உரையாற்றுறார். அப்படி உரையாற்றியக்குள்ள வந்து நிறைய விஷயங்களை வந்து தைரியமாக துணிச்சலோட எடுத்து முன்வைக்கிறார். மக்கள் மத்தியில் வந்து முன்வைக்கிறார். அவர்கள் செய்த குற்றங்களையும் கடந்த காலங்களில் அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட்ட விதங்களையும் பட்டியல் போட்டு காட்டி இவர்கள் மூன்று பேருமே வந்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தகுதியற்றவர்கள், அதாவது தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு இவர்கள் தகுதியற்றவர்கள் என்று சொல்லி ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதில் வந்து மிக முக்கியமாக கருணாவினுடைய பிரிவுக்கு ரணில் விக்ரமசிங்க தான் காரணம், ரணில் விக்ரமசிங்க செய்த சூழ்ச்சியால தான் கருணா பிரித்தெடுக்கப்பட்டார் என்று சொல்லி ஸ்ரீதரன் அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார். அதே மாதிரி ஜேவிபி கட்சி வந்து வடக்கு கிழக்கு பிரியறதுக்கு முக்கியமான காரணமாக ஜேவிபி இருந்தது என்று சொல்லியும் 60,000 வரையான சிங்கள இளைஞர்களை திரட்டி படையில சேர்த்து தமிழர்களுக்கு எதிரான போர்ல வந்து ஈடுபட வச்சதும் இந்த ஜேவிபி தான் என்று சொல்லியும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அவருடைய உரையிலிருந்து ஒரு பகுதி.
ரணில் பிரபா ஒப்பந்தம் எழுதப்பட்ட நாளிலிருந்து எங்களிடம் இருந்த கிழக்கின் தளபதி கருணாவை பிரித்ததிலிருந்து எங்களுடைய அரசியல் அடித்தளத்தையே ஆட்டங்காண வைத்ததில், எங்களுடைய போராட்டத்தை மௌனிக்க செய்ததில் ஒரு பெரிய பங்கை ஆற்றியவர். அதே போல சஜித் பிரேமதாசா ஒரு ஆளுமை மிக்க தலைவராக தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு இன்ன தீர்வை நான் தருவேன் என்று இன்னும் ஒரு பகிரங்கமாக பேச முடியாதவராக இருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்கர் இறுதி யுத்தம் நடக்கிற பொழுதும் சந்திரிகாவினுடைய காலத்திலும் ஈழத்து மண்ணிலே நாங்கள் செத்துக் கொண்டிருந்த பொழுது 60,000 சிங்கள இளைஞர்களை படைக்கு சேர்த்து எங்களை அழிப்பதற்கு படைபலத்தை பெருக்கிய ஒருவர்.
அதே போல இணைந்திருந்த வடகிழக்கை பிரித்து அந்த வடகிழக்கிலே தனித்தனி மாகாணங்களை உருவாக்குவதற்கு மிக காரணமாக இருந்தவர்கள் ஜேவிபியினர். பல்வேறுபட்ட நிலைகளில் அவர்கள் இந்த யுத்தங்களை ஒரு வெற்றியாக கொண்டாடினார்கள். எம்மீது திணிக்கப்பட்ட யுத்தத்தை மகிழ்ச்சியோடு பார்த்தார்கள். இவ்வாறான நிலைகளை எல்லாம் கடந்து வந்திருக்கிற நாங்கள் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்கா அல்லது இன்னும் ஒரு யாரோ வருபவருக்கு வாக்களிப்பதில் நாங்கள் கண்ட அடைவு மட்டம் என்ன?
இப்போ எங்களுக்கு முன்னால் ஒரு கேள்வி ஒன்று வரும் என்று சொன்னால், இதெல்லாமே வந்து பழைய சம்பவங்கள், எப்பயோ நடந்த சம்பவங்கள். இதை பற்றி எதுக்கு இப்போ கதைக்கணும்? இந்த 2024ஆம் ஆண்டில் எதுக்கு பழசையே திரும்ப திரும்ப கதைக்கணும்? நாங்கள் புதுசாக ஏதாவது கதைக்கலாமே, புதுசாக ஏதாவது சிந்திக்கலாமே என்று சொல்லி சில வேளை எங்களுக்கு தோணும். ஆனால் நல்லா யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால், தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்படுறதுல வந்து இந்த சிங்கள அரசியல் தலைவர்களுக்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சொல்லி எந்த வித்தியாசமும் கிடையாது. இந்த மூன்று காலங்கள்லையும் அவர்களுடைய சிந்தனை ஒன்றுதான், அவர்களுடைய செயல்பாடு ஒன்றாக தான் இருக்கும். அது வந்து தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்படுறதா தான் இருக்கும், அல்லது தமிழ் மக்கள் மேல ஒரு அக்கறை இல்லாத தன்மையை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கும். எனவே அவர்களுக்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நாங்கள் எதுக்கு நாங்களாகவே மறந்து நாங்களாகவே அதை தூக்கி ஓரமாக போடணும்? நாங்கள் அது எல்லாத்தையும் மறக்கக்கூடிய மாதிரி அவர்கள் ஏதாவது காரியங்களை செய்தாலோ அல்லது தமிழ் மக்களுக்கு ஏதாவது நன்மைகளை செய்து தமிழ் மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு, தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வுக்கு அவர்களாக ஏதாவது பாடுபட்டால் நாங்கள் சொல்லலாம், பாருங்க இவ்வளோ பாடுபடினோம், இவ்வளோ கஷ்டப்படினோம், எங்களுக்காக இவ்வளோ செய்யணும், இதுக்கு பிறகு நாங்கள் பழசை கதைக்கிறதுல வந்து அர்த்தம் இல்லை, நாங்கள் எல்லாருமே அந்த பழசை மறந்துட்டு இனிமேலும் ஐக்கியமாக இலங்கையில வாழுவோம் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு நாங்கள் பிறகு வரலாம். ஆனால் அப்படியான சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கா? அப்படி யாராவது ஒரு சிங்கள தலைவர் வந்து தமிழ் மக்களுடைய மனங்களை கவர்ந்திருக்கிறாரா? அல்லது அப்படி ஏதாவது சம்பவங்கள் நாட்டில் நடந்திருக்கான்னு கேட்டால் அப்படி எதுவுமே நடக்கல. அப்படி இல்லாத போது நாங்கள் பழசை மறப்போம், இனி எங்களுக்கு பழசு வேண்டாம், நாங்கள் இந்த புதுசாக சிந்திப்போம், நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும் என்று சொல்லி நாங்களே ஒரு முடிவுக்கு எதுக்கு வரணும்? அப்படி அவசியம் இல்லை. உலகத்தில் வந்து ரெண்டு விதமான இனங்கள் இருக்குது. ஒன்று வந்து பாதிக்கப்பட்ட இனங்கள், அடுத்தது வந்து பாதிப்பை கொடுத்த இனங்கள். இந்த பாதிப்பை கொடுத்த இனம்தான் வந்து பாதிக்கப்பட்ட இனங்களை வந்து அரவணைச்சு கொண்டு போகணும். சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு பெரும்பான்மை இனம்தான் வந்து சிறுபான்மை இனத்தை வந்து அரவணைச்சு கொண்டு போகணும். அப்படி இல்லாமல் பெரும்பான்மை இனம் வந்து அப்படியே தண்டவாட்டில் பேசாமல் இருக்கும்போது ஒரு சிறுபான்மை இனம் வந்து தானே தன்னை சமாளிச்சு கொண்டு தானே தன்னை சுதாகரித்து கொண்டு அந்த பெரும்பான்மை இனத்தோட போய் ஒட்டினா அதன் பேர் வந்து அடிமைத்தனம், அதன் பேர் வந்து விடுதலை கிடையாது, அதனுடைய பேர் வந்து சமத்துவம் கிடையாது. அப்ப என்ன செய்யணும் என்று சொன்னா, இதுல பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த இனம் வந்து இந்த சிறுபான்மை இனத்தை பார்த்து அவர்களை அரவணைக்கிற வேலையில ஈடுபடணும், அவர்களுடைய காயங்களை வந்து ஆற்ற முயற்சியில ஈடுபடணும். அப்படி செய்து தன்னோட சேர்த்து அரவணைச்சு கொண்டா அதுக்கு பிறகும் அந்த சிறுபான்மையினம் வந்து அடம் பிடிச்சு கொண்டுண்டா அதுக்கு பிறகு நாங்கள் சொல்லலாம், பாரு அவங்கள எவ்வளோ இறங்கி வராங்க, எவ்வளோ அவங்கள அரவணைக்கிறாங்க, நீங்கள் எதையுமே கண்டுகொள்ளாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி. ஆனால் அப்படியான சம்பவங்கள் ஏதாவது இலங்கை தீவில் நடக்குதான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. எனவே பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் அவர்கள் சுட்டி காட்டினது வந்து 100க்கு 100% உண்மைதான். இவர்கள் 3 பேருமே வந்து தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள். இன்ற வரைக்கும் அவர்களுடைய நிலப்பாட்டில் வந்து பெரிய அளவில் மாற்றம் இருக்கிற மாதிரியே தெரியல. அவர்களுடைய சிந்தனை போக்கில் வந்து ஏதாவது மாற்றங்கள் இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை. அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு நாங்கள் வாக்களித்து எங்களுக்கு நடக்க போகிறது என்ன? எதுவுமே நடக்க போறதில்லை. இந்த முறையாவது எங்களுடைய வாக்குகளை கொண்டு போய் ஒரு தமிழ் பொது வேட்பாளருக்கு போட்டு எங்களுடைய ஒற்றுமையை வந்து நாங்கள் நிரூபிக்கணும். அவர் ஜனாதிபதியாக வரப்போறது இல்லை. எனவே எங்களுடைய வாக்குகளை கொண்டு போய் நாங்கள் அவருக்கு போடுறதால எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமையையும் எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஏமாற்றத்தையும் எங்களுக்கான சரியான தீர்வு கிடைக்கல என்ற அந்த வருத்தத்தையும் வந்து நாங்கள் வெளிப்படுத்த முடியும். எனவே அதற்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்த முடியும் என்றது பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் அவர்களுடைய கருத்து. நோர்வேயினுடைய முன்னாள் சமாதான தூதுவர் என்று அழைக்கப்படும் எரிக் சொல்ஹெய்ம் அவர்கள் 20 வருஷம் கழிச்சு வடபகுதிக்கு போறாராம். அப்படி போனவர் சும்மா 4 இடங்களை சுத்தி பார்த்துட்டு அங்க ஒரு ஐஸ்கிரீமை வாங்கி குடிச்சிட்டு பேசாம திரும்பி வந்திருந்தா எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படி இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இலங்கையின் வடபகுதி வந்து அமைதியாக இருக்குது, அங்க வந்து பாதுகாப்பு மிகவும் நன்றாக இருக்கிறது, மிக முக்கியமாக கணவனை இழந்த பெண்களுக்கான வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கடல் உணவு உற்பத்தி நிலையத்துக்கு போனவர் அங்கே போயிட்டு நிறைய பேரை சந்திச்சுட்டு தான் வெளியில வந்து சொன்னவர் என்னென்னு சொன்னால், கிட்டத்தட்ட 3000 பேருக்கு அங்கே வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அதில் ஏராளமான பெண்கள் வேலை செய்யணும். அதிலேயும் வந்து கணவன்மாரை இழந்த பெண்கள் தான் அங்கெல்லாம் வேலை செய்யணும். எனவே அவர்களுக்கு போதிய அளவு வேலை வாய்ப்புகள் இருக்குது. சுருக்கமாக சொல்ல போனால் வடமாகாணம் வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் வந்து ஒரு கருத்து ஒன்று எழுதுறார். அதுக்கு கீழே போயிட்டு நிறைய ஆட்கள் போயிட்டு நீ ஒரு துரோகி, நீ ஒரு துரோகி, நீ ஒரு குற்றவாளி, நீ தான் எல்லாரையும் காட்டி கொடுத்த, நீ அதீது என்று சொல்லி நிறைய கருத்துக்கள் எழுதினோம். அதில் இன்னும் சில கருத்துக்கள் சொல்லி நம்ம என்னென்னு சொன்னால், முதல்ல ஐக்கிய நாடுகள் சபையில் போயிட்டு உன்னுடைய சாட்சியங்களை சொல்லு, உன்னிட்ட இருக்கிற ஆதாரங்களை போய் அங்கே சொல்லு, உனக்கு தான் தெரியும் போர்க்குற்றங்கள் எல்லாம் எப்படி நடந்தது, வெள்ளக்கொடிக்கு என்ன நடந்தது, இது மாதிரியான எல்லா சம்பவங்களும் உனக்கு தெரியும். எனவே உன்னிட்ட இருக்கக்கூடிய சாட்சியங்களை போயிட்டு முதல்ல ஐக்கிய நாடுகள் சபையில சொல்லு, மிச்சத்தை பிறகு பார்க்கலாம் என்றெல்லாம் நிறைய கருத்துக்கள் வந்து மக்கள் தங்களுடைய கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஆற்றாமையும் வந்து கீழே கருத்துக்களாக எழுதி குவிச்சு வச்சிருக்கணும். இப்படி வந்து ஒரு பக்கம் வடபகுதி வந்து நல்லா இருக்குது, அமைதியா இருக்குது, அமைதி பூங்காவா இருக்குன்னு சொல்லி எரிக் சொல்கையும் ஒரு பொய்யான அறிக்கையை ஒரு பக்கம் விடையக்குள்ள, இங்கால மறுபக்கம் வந்து எல்லைகள் அற்ற ஊடகவியலாளர்கள் அமைப்பு என்று சொல்லி ஒரு அமைப்பு வந்து உண்மைகளை போட்டு உடைச்சிருக்கு. அது என்னென்று சொன்னா, இலங்கை வந்து ஊடக பாதுகாப்பில், அதாவது ஊடகவியலாளருக்கான பாதுகாப்பு இருக்குதானே, அந்த பாதுகாப்பு உலக அளவில் வந்து இலங்கை வந்து 150வது இடத்துல இருக்குதாம். அதாவது போன வருஷம் வந்து 135வது இடத்துல இருந்தது.
இந்த வருஷம் 15 படிகள் கீழே இறங்கி 150வது இடத்துல இருக்குது. இப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு நாட்டில் வந்து பொருளாதார பிரச்சனை இருக்குது, கடும் பொருளாதார பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், அப்போ அந்த பொருளாதாரத்தை நிமித்துறதுக்கு வந்து நாங்கள் நிறைய பாடுபட வேண்டி இருக்கும். உள்நாட்டு உற்பத்திகளை அதிகரிக்கணும், வெளிநாட்டுகளிலிருந்து கடன் வாங்கணும், வெளிநாட்டுகளோட பேச்சுவார்த்தை நடத்தணும். இந்த மாதிரி நிறைய வேலைகள் செய்து தான் அந்த பொருளாதாரத்தை நிமித்த முடியும். அல்லது கோவிட் மாதிரியான ஒரு வைரஸ் பரவுதுன்னு சொன்னால் அதை கட்டுப்படுத்துறதுக்கு படாத பாடுபட வேண்டியிருக்கும். எத்தனையோ வேலைகள் செய்து அதுக்கு நிறைய காலம் எடுக்கும் இந்த கோவிட் மாதிரியான ஒரு வருத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு. ஆனால் ஊடகவியலாளர்களை பாதுகாக்கிறதுக்கு எதுக்கு குத்தி முறியணும், எதுக்கு தலைகளாக நின்று பாடுபடணும், எதுவுமே செய்ய தேவையில்லை. ஊடகங்களை பாதுகாக்கிறதுக்கும் ஊடக சுதந்திரத்தை பாதுகாக்கிறதுக்கும் ஒரு செகண்ட் போதும், ஒரு செகண்ட் போதும். நாட்டுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் வந்து ஜனாதிபதி, அவர் ஒரே ஒரு உத்தரவு போட்டால் போதும், இனிமேலும் ஊடகங்களுடைய பாதுகாப்பை வந்து நாங்கள் உறுதிப்படுத்துவோம், ஊடக சுதந்திரத்தில் வந்து நாங்கள் தலையிட மாட்டோம், ஊடகங்களை வந்து சுதந்திரமாக இயங்க அனுமதிப்போம், யாருமே அவர்களை தொடக்கூடாது, யாருமே அவர்களை தீண்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரே ஒரு உத்தரவு போட்டால் போதும். அடுத்த நிமிஷமே வந்து ஊடகவியலாளருடைய பாதுகாப்பு வந்து உறுதிப்படுத்தப்பட்டுரும். எனவே இதை செய்து முடிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுற காலப்பகுதி வந்து மிக குறுகின ஒரு காலப்பகுதி தான். அதையே உங்களால் செய்ய முடியாமல் 135வது இடத்துல இருந்து 150வது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்கிறீங்கன்னு சொன்னால், அப்படி இருக்கும்போது எப்படி நாட்டில் உள்ள பொருளாதார பிரச்சனையை தீர்க்கிறது, எப்படி நாட்டில் இருக்கிற இனப்பிரச்சனைகளை தீர்க்கிறது, எப்படி தமிழ் மக்களுக்கு தீர்வு கொடுக்கிறது, எப்படி மற்ற மற்ற பிரச்சனை எல்லாத்தையும் வந்து தீர்க்கிறது? எனவே நாட்டு நிலைமை வந்து இப்படி இருக்கும்போது எரிக் சொல்ஹெய்ம் வந்து நாடு அமைதியாக இருக்குது, பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுத்தா மக்கள் கொந்தளிக்காம என்ன செய்வினம்? மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.